வாழ்க இசையுடன், வாழ்க நிறைவுடன். உடல் தந்த அன்னையை வணங்கி, உயிர் தந்த தந்தையை வணங்கி, அறிவு தந்த தந்து கொண்டிருக்கும் தர இருக்கின்ற கல்வி கேள்விகளில் இணைந்துள்ள வாழ்க்கை வளங்களில் இணைந்துள்ள இயற்கை நியதியை காக்கின்ற ஊராட்சி முதல் உலக நாடுகள் சபை ஈராக உள்ள அனைத்து அரசுகளுக்கும் வணங்கி இன்றைய புனிதமான தினத்திலே அனுமன் ஜெயந்தி குறித்த உட்பொருள் ரகசியத்தை பகிர்ந்து கொள்வதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்வின் இலக்காக துன்பம் நீங்கி மாற்றாரை வென்று நோயின்றி அச்சமின்றி நுண்ணறிவு எனும் ஐந்து முக ஆஞ்சநேயராக வாழும் தவம் இருக்கிறோம். யாரப்பா அறிவார் அஞ்சனை நேய அனும ரகசியத்தை? ஆணவத்தை வென்றவர்கள் அறிவாரப்பா. அஞ்சிலே ஒன்று பெற்ற அஞ்சிலே ஒன்றை தாண்டி அஞ்சிலே ஒன்றில் ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை வைத்து அஞ்சினை வென்று ஐம்பேர் ஆற்றல்களை வெல்லும் ரகசியம் உணர்ந்து வாழும் தவம் இருக்கிறோம். தகாதன தவிர்த்து தக்கன ஆற்றி இசைவு இருக்கையில் மூச்சு இசைவுடன் புலன் இன்ப அளவு முறை ஒழுக்கமுடன் நிகழ்கணத்தில் தன்வயமுடன் இருப்பியக்க ஆனந்தமுடன் வாழும் தவம் இருக்கிறோம்.
ஐம்பேர் ஆற்றல்களில் ஒன்றான யாரை தழுவினாலும் இதம் தரும் காற்றைப் போல இதமான மனதுடன் யார் குடித்தாலும் தாகம் தீர்க்கும், யார் குடித்தாலும் தூய்மை செய்யும் நீராகிய வாழ்க்கை கடலை கடந்து மெய்வாய் கண்மூக்கு செவி ஐந்தறிவு எனும் ஐயுணர்வில் அளவு முறை காத்து மெய்யுணர்வு பாதையில் உயிரை காக்க புயலுக்கு இணையான வேகத்தில் விண்வெளியில் பறந்து அறிவு தீயாக மண்ணுலகில் வலிமையுடன் நம்மை பாதிக்கும் எல்லா தீமைகளையும் வென்று வாழும் தவம் இருக்கிறோம். விலங்கு தன்மையிலிருந்து மன இத தன்மைக்கும் தெய்வத்தன்மைக்கும் உயரும் இயல்பு வாழ்க்கை தவம் இருக்கிறோம். எண்ணம், சொல், செயல்களில் இசைவாக துணிவுடன் வளமுடன் மாற்றாரின் தீய எண்ணங்களை பலவீனப்படுத்தி வைரம் போன்ற உடல் உறுதியுடன் நன்னம்பிக்கையுடன் உள்ளதை உள்ளபடி உணரும் நுண்ணறிவுடன் சுய ஒழுக்கமுடன் பால் நினைந்தூட்டும் தாயன்புடன் அனைவரிடமும் அன்னை நேயராக வாழும் தவம் இருக்கிறோம். துன்பங்கள் ஓட, துயரங்கள் தொலைய, தடைகள் தவிடுபடியாக, நல்லன யாவும் உடனே வந்து சேர, தன்முனைப்பு அற்று தன்மதிப்புணர்வுடன் தன்னாளுமையுடன் வீரம், அழகு, வலுவான உடல், சொல்லும் சொல்லை வெல்லும் பிரிதொரு சொல்லின்மை அறிந்து சொல்லும் சொல்லின் செல்வராக சொல்வாக்குடன் செல்வாக்குடன் வாழும் தவம் இருக்கிறோம். உணர்ச்சிகள் அறிவை வெல்லும் இயல்பு வாழ்க்கையிலிருந்து மீண்டு அறிவால் உணர்ச்சிகளை வெல்லும் புலனடக்கமுடன் வாழும் தவம் இருக்கிறோம். முழுமையான உடல், பொருள், உயிர் அர்ப்பணிப்புடன் வாழும் நிலையுணர்ந்து பிறர்க்கு துன்பம் விளைவிக்காமலும் பிறர் படும் துன்பங்களை இயன்றவரை போக்கிட உதவியும் நேயமுடன் வாழும் தவம் இருக்கிறோம். வாழ்வு தொடங்கும் போதே உறவுகள், சூழல்கள் வளமனைத்தும் நம்முடன் இணைத்துள்ளது இயற்கை. ஏழ்மை, நோய், வறுமை, துன்பம் யாவும் நம் செயல் விளைவால் வருவது. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கு அமைப்பு இருப்பதால் பயனில்லை தவறிழைத்து பரத்தனை பின் வேண்டுவதால். உழைப்பு, பொருள், கால விரயங்களை தவிர்த்து அயரா விழிப்புடன் விளைவறிந்து செயலாற்றி வேண்டியதை விளைவாக பெற்று வாழும் தவம் இருக்கிறோம். கணமும் மறவாத நிகழ்கண தன்னிருப்பு உணர்வு, நிபந்தனையற்ற அன்பு, தன்னலமற்ற அர்ப்பணிப்பு, சுயநலமற்ற அறிவு, வலிமையையும் அறிவையும் தனது உடல், குடும்பம், சுற்றம், தொழில், சமுதாய கடமைகளை தன்னார்வமுடன் நேயமுடன் பயனாக்கி வாழும் தவம் இருக்கிறோம். அனைத்து அடக்க அனைத்தும் வல்ல எங்கும் எக்காலத்தும் நீக்கமர உள்ள சிவ இருப்பு ஆற்றலே தன்மாற்ற பரிணாமத்தில் சக்தி எனும் ஆற்றல் இயக்க பிரம்மமாகவும், பராமரிப்பு எனும் விஷ்ணுவாகவும், ராம் எனும் உயிராகவும், மனம் எனும் சீதையாகவும், தன்முனைப்பு ராவணமாகவும், ஆஞ்சநேயம் எனும் காற்றாகவும், நுண்ணணு, மின்னணு, கருவணு, பேரணு, ஐம்பேர் ஆற்றல்கள், கனிமங்கள், அண்டங்கள், பயிர்கள், உயிர்கள், ஐம்புலன்கள், ஆறறிவு மனிதராகவும் தன்மாற்று பரிணாமத்தில் நாமாகவும் உள்ளதை உணர்ந்து வாழும் தவம் இருக்கிறோம். சிவத்தின் தன்மாற்ற ஆஞ்சநேய ரகசியம் இதுவே. என்றும் அழிவில்லாத சிரஞ்சீவி எனும் அனும ரகசியம் என்பது இப்பேரண்டங்கள், உயிர்கள் மற்றும் நமது அனைத்து தோற்றம், இயக்க ஒழுங்கு இவை அனைத்தின் ஒடுக்கத்திற்கு அப்பாலும் என்றும் எக்காலத்தும் நிலைத்திருக்கும் அனைத்தியக்க ஒருங்கிணைப்பு பேராற்றல் எனும் இறையை உணர்ந்து, இயற்கை விதிகளை உணர்ந்து, நிறை உணர்வுடன், தன்னிருப்பு உணர்வுடன், அயரா விழிப்புடன், இசைவுடன், மகிழ்வித்து மகிழ்ச்சியுடன் வாழும் தவம் இருக்கிறோம். சரணாகதி எனும் தன் உடல், பொருள், உயிர் ஆற்றலை அர்ப்பணிக்கும் ஒப்புவிப்பு அறிவியல் நுட்பம் உணர்ந்து வாழும் தவம் இருக்கிறோம். அதாவது நம் உயிர் ஆகிய ராம் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் புலன்களின் காந்த தன்மாற்ற உணர்வுகளில் மன அமைதி எனும் சீதையை வினைவிளைவு விழிப்புணர்வு எனும் இலக்குவம் இன்றி உண்மையை மறந்த மறுத்த உணர்ச்சிவய தோற்றத்தின் மாய வலையில் சிக்குவதால் பெரும் தவ பயன்களை இழந்து தன்முனைப்பு எனும் ராவணத்தால் எளிதில் களவாடப்பட்டு ராம் எனும் உயிர் மன அமைதி எனும் சீதையின்றி தவிக்கிறது. உயிரின் தன்காந்த தன்மாற்ற அலையான மனதை அளவு முறையான புலன் தொடர்புகளில் ஆழ்ந்த அமைதியில் மூச்சு எனும் அஞ்சனை நேய அனுமத்தின் உதவியால் மூச்சின் மனதின் அலைநீளம் உணர்ச்சிவய பீட்டா அலைச்சூழலில் இருந்து மீண்டு ஆல்பா அலைச்சூழலில் இசைவாகி தன்வயத்தால் மனமாகிய சீதை தன் மூலமான உயிரில் இணையும் போது தான் தனது மனப்பான்மை தன்முனைப்பு எனும் இராவணத்தை அழித்து உயிராகிய ராமோடு மன அமைதி எனும் சீதை ஒன்றும் உண்மையை உணர்ந்து வாழும் தவம் இருக்கிறோம். கடமை அறவாழ்வு தவம் உருவாகி உடல் வளர்த்து வாழ்கின்ற நம் உடலை வளர்த்து அறிவூட்டி வாழ்வதற்கென ஒரு மனிதராக்கி வைத்தும் இன்றும் கூட தண்ணீர், உணவு, உடை மற்றும் போக்குவரத்து, மின்சாரம், இணையம், தொலைத்தொடர்பு இன்ன பிற எண்ணிலா வசதியெல்லாம் தருகின்ற மனித இனம் தனக்கு நாம் தக்கபடி பயனாக்கி பேர் அறவாழ்வு வாழும் தவம் இருக்கிறோம். காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. காலத்திற்கேற்ப மனிதர்களின் நடத்தையும் மாறுகிறது. நதி, மரம், மலை, அனைத்து உயிரினங்களும் அந்தந்த காலத்திற்கேற்ப உருவத்திலும் ஆற்றலிலும் மாறுதல்களை அடைகின்றன. நினைத்த பொழுது செயல்கள் கைகூடிய ஆரம்ப காலத்தில் அழுகை, கர்வம், சண்டை, பொறாமை முதலியவை அறவே கிடையாது. அடுத்து வந்த காலங்களில் யாகம், தவம், தானம் முக்கியமாக இருந்தது. அடுத்தடுத்த காலங்களில் இறை உணர்வில் எல்லோரும் ஐக்கியமாக நின்றது போய் தவமிருந்தே இறையை அடைய முடியும் என்கின்ற நிலை ஏற்பட்டது. அடுத்ததாக வேதத்தை முழுமையாக அறியும் ஆற்றல் பலருக்கு இல்லாமல் போனதால் வேதமே நான்காக பிரிக்கப்பட்டது. வேதம் அனைத்தும் எல்லோருக்கும் தெரியும் என்பது போய் அதில் ஒரு பகுதி மட்டுமே ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும் என்கின்ற காலம் வந்தது. அறிவாற்றல் குறைந்தது. அதனால் உண்மையிலிருந்து நழுவத் தொடங்கி இறை உணர அறிவதற்காக முயற்சி என்பது இல்லாமல் இவ்வுலக வாழ்வில் இன்பத்தை அனுபவிப்பதற்காகவும் கற்பனையான சொர்க்கத்தை அனுபவ விரும்பியும் யாகங்களை செய்தார்கள். தற்காலத்தில் அறம் ஒழுக்கம் குறைந்து நோய், சோம்பல், கோபம், மனோவியாதிகள், கலகங்கள் மிகுதியாகின்றன. எனவே இதிலிருந்து மீள தன் வலிமையே பெரிது என்று நினைக்காமல் செயல் விளைவு இயற்கை நீதியை உணர்ந்து கடமையை செய்து வாழும் தவம் இருக்கிறோம். அனுமன் வாழ்வு நமக்கு சொல்வதுதான் என்ன?
மதுவின் கொடுமையினை சொல்லி மது சாலையினை ஒழித்த வரலாற்றில் மதுவுக்கு எதிராக முதலில் போராடியது அனுமன் தான். மதுவும் போதையும் வெற்றிக்கு தடையாக கூடாது என்பதால் பெரும் பலசாலியாயினும் தக்க காலத்திற்கு காத்திருக்கும் தவம் இருக்கிறோம். நம் அறிவாற்றலும் உடல் வலிவும் நல்லோருக்கு மட்டுமே பயன்பட வேண்டும். நல்லோருடன் சேர்ந்தால் பலசாலியின் பலம் அனுமனைப் போல அதிகரிக்கிறது. செய்யக்கூடாதன செய்தால் பெரும் பலசாலி ஆயினும் ராவணனைப் போல் அழிவார்கள். அறிவு, புகழ், வீரம், அஞ்சாமை, ஆரோக்கியம் ஆகிய இவையே ஆஞ்சநேய அனும இரகசியம். மேலும் அவரை இந்த நாளில் வழிபட்டால் இவெல்லாம் கிடைக்கும், இவையெல்லாம் கிடைக்கும் என்று பல உருவங்களை கற்பித்து எதிர்பார்ப்பையும் ஆசையையும் தூண்டி அதிலேயே மயங்குகின்ற வழக்கமான நடைமுறைகளிலிருந்து நாம் மீண்டு மெய்ப்பொருள் ஆன்மீக மையம் என்கின்ற பொருளை உணர்ந்து ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே ஒவ்வொன்றாக மாதந்தோறும், நாள்தோறும், வருடந்தோறும் பின்பற்றுகிற நடைமுறையிலிருந்து நாம் மீண்டு மெய்ப்பொருளை உணர்ந்து வாழும் தவம் இருக்கிறோம். தவம் என்பது நாம் ஏற்கனவே குழுவிலே பலமுறை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். கடமையை தவிர்த்து கடமை தவம் ஏதும் இல்லை. தவம் செய்வோம், தம் கருமம் செய்வோம். ஆகவே அதிகாலை விழித்தது முதல் இரவு படுக்கும் வரை, தூக்கம் வரும் கணம் வரை தன் உணர்வில் நிலைத்து, அதாவது எப்போதெல்லாம் நமக்கு தனது உடல், குடும்பம், சுற்றம், ஊர், உலகோர்க்கு ஆற்ற வேண்டிய கடமைகளுக்கு அப்பால் நேரம் இருக்கிறதோ, வாய்ப்பு இருக்கிறதோ, காத்து கொண்டிருக்கின்ற நேரங்களிலும் பயண நேரங்களிலும் போர் அடிக்கிறது என்று தவறாக நம்முடைய மன அலைச்சூழலை அமைதிக்கு பயணப்படக்கூடிய அந்த மன அலைச்சூழலை உலக செயல்பாடுகளில் ஈடுபட்டு துன்பத்தை தொடராமல் நாம் இந்த கணத்தில் இப்பொழுது இங்கே என்ன மன உணர்வோடு இருக்கிறோம்? மகிழ்வோடு இருக்கிறோமா? வருத்தமுடன் இருக்கிறோமா? இந்த கணத்தில் நாம் மனதில் என்ன மாதிரியான எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிக்கும் ஒரு கண்காணிப்பாளராக, பார்வையாளராக நம் உடல் தற்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது? உற்சாகமாக இருக்கிறதா? களைப்பாக இருக்கிறதா? சலிப்பாக இருக்கிறதா என்பதெல்லாம் நாம் கவனிக்கும் பொழுது அந்த கணத்தில் நாம் என்ன செய்ய வேண்டுமோ, நமக்கு என்ன வேண்டுமோ அதை ஆற்றி நலம் காண்போம். நாம் எந்த கடவுளை, எந்த உருவத்தை வணங்கினாலும் நம்முடைய உயிர் ஆற்றலையேதான் அந்த உருவமாக தன்மாற்றம் அடையச் செய்து நம்மிடமேதான் நாம் வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேண்டுதல் என்பது ஒரு தற்காலிகமான ஆறுதலாக இருக்கிறது. அந்த தற்காலிக ஆறுதலில் இருந்து நிரந்தரமாக நமக்கு தேவையான மாறுதலை அடைய எப்பொருளை, எச்செயலை, எவ்வுயிரை, எத்தன்மையை நாம் அலையா மனதில், ஆழ் மனதில் நினைத்தாலும் அப்பொருளின் தன்மையதாய் நமக்கு அமையும் என்பதை உணர்ந்து மறவாமல் வாழும் தவம் இருக்கிறோம். அனைவருக்கும் அகம் கனிந்த சிரம் தாழ்ந்த கரம் குவிந்த ஆத்ம வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். என்னில் குறை கண்டால் அருள் கூர்ந்து என்னிடம் தெரிவியுங்கள். என்னில் நிறை கண்டால் பிறரிடம் பகிருங்கள் என கனிவுடன் வேண்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க இசைவுடன், வாழ்க நிறைவுடன், வாழ்க தன்னிருப்பு உணர்வுடன். மகிழ்ச்சி.